அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக நாட்டிலே இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையிலே இரண்டு தசம் இரண்டு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. அந்த வகையினிலே மாநகர சபையில் நாங்கள் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை நாங்கள் வழங்க வேணும் என்கின்ற அந்த சிந்தனையோடு நாங்கள் பொதுமக்களிடமிருந்து நிவாரணப் பொருட்களை எல்லாம் சேகரித்து அந்த பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் திருகோணமலை மாவட்டம் மற்றும் பதுளை மாவட்டத்தை சேர்ந்த பிரதேசங்களுக்கு சென்று நாங்கள் அந்த சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொதிகளை வழங்கியிருந்தோம். பதுளை மாவட்டம் மடல் சீமை பிரதேசத்துக்கு சென்று அங்கே அமைக்கப்பட்டிருந்த ஒரு முகாமில் சென்று நேரடியாக நாங்கள் அந்த நிவாரணப் பொதிகளை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதன் பிற்பாடு நாங்கள் எமது மாநகர சபை உறுப்பினர்கள் எல்லோரும் நிர்வாகம் எல்லோரும் சேர்ந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்திருந்தோம். உண்மையிலே இந்த அனர்த்தத்தினிலே இந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிற இந்த காரணத்தினால் புது வருட பிறப்பு, நத்தார் பண்டிகை பிறப்பு என்பவற்றை நாங்கள் வருடாந்தம் Batticaloa நகரத்திலே எழுச்சியாக செய்து வருகிற நிலையிலே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் எங்களது அனுதாபங்களை தெரிவிக்கும் நோக்கோடும் இத்தகைய இந்த கேளிக்கைகள் கொண்டாட்டங்களை எல்லாம் செய்வதில்லை என்கின்ற ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். அதன் அடிப்படையிலேயே இலங்கை கத்தோலிக்க பேரவையின் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கூட ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் மீழ்ச்சிக்காக இந்த பண்டிகை காலங்கள் கிறிஸ்மஸ், இயேசுபாலன் பிறப்பு போன்ற இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையில் நீங்கள் வீணான களியாட்டங்கள் மற்றும் ஏனைய வீண் செலவுகளை எல்லாம் செய்யாமல் அந்த பணங்களை இந்த பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்வின் எழுச்சிக்கும் மீழ்ச்சிக்கும் உதவுமாறு என்கின்ற ஒரு கோரிக்கையை கூட அவர் விடுத்திருந்தார். அந்த கோரிக்கைகளுக்கும் அமைவாக நாங்கள் Batticaloa மாநகர சபையிலே இம்முறை இயேசுபாலன் பிறப்பான நத்தார் பண்டிகை மற்றும் புது வருட பிறப்பு என்பவற்றை இம்முறை மாத்திரம் அஹ், செய்வதில்லை என்கின்ற ஒரு தீர்மானத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஏனெனில் ஒவ்வொரு முறையும் மிகவும் எழுச்சியாகவும் கோலாகலமாகவும் செய்து வருகின்ற நிலையிலே இந்த மக்களின் அந்த பாதிப்புக்குள்ளான மக்களின் அந்த துயரை துடைக்கின்ற நோக்கோடு நாங்களும் அந்த துயரில் பங்கு கொள்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு அஹ், உயரிய அஹ், ஆத்ம சிந்தனையோடு நாங்கள் அதை செய்வதில்லை, அந்த க களியாட்டங்கள் இந்த வேடிக்கைகள் எல்லாம் செய்வதில்லை என்று தீர்மானம் எடுத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே தான் அஹ், மட்டக்களப்பின் அஹ், அஹ், பிரபல்யமிக்க, அதாவது மரபுரிமைமிக்க இடங்களில் ஒன்றான கல்லடி பாலம். இந்த கல்லடி பால பிரதேசத்திலே நாங்கள் ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு, அதாவது இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமிய, அஹ், பௌத்த இப்படியான இந்த பண்டிகைகள் வரும்போது அந்த பண்டிகைகளை அஹ், வெளிப்படுத்துகின்ற அந்த அது அது அதன் சிம்டம் என்று சொல்லுவோம், அதுகளை உள்வாங்கி நாங்கள் அதை வெளிப்படுத்தி அந்த கல்லடி பாலத்தை அஹ், நாங்கள் மின்னொளியூட்டி அதை வளமையாக அதை செய்வது உண்டு. அந்த வகையிலே இந்த முறை கூட நாங்கள் அந்த கல்லடி பாலத்திலே இந்த நத்தார் இயேசுபாலன் பிறப்பை கொண்டாடுவதற்கு வேணும் என்கின்ற நோக்கத்தோடு நாங்கள் ஏற்கனவே ஆஹ், இயேசுபாலன் பிறப்பை சித்தரிக்கின்ற வகையிலே பல்வேறு அஹ், அஹ், கூடாரங்கள், அஹ், அமைப்புகள், அஹ், நத்தார் பாப்பா, நத்தார் தாத்தா அஹ், மற்றும் எமது அலங்கார மின் மரங்கள் உள்ளிட்ட பல்வேறு அஹ், அலங்கார பொருட்களை சுமார் இரண்டு லட்சத்தி எழுபதினாயிரம் ரூபாய் செலவிலே செலவிட்டு நாங்கள் செய்திருந்தோம். இருந்தும் இந்த அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டதன் காரணமாக அந்த மக்களின் அந்த ஆன்ம ஈடேற்றத்துக்காக நாங்கள் அஹ், ஆயர் அறிவித்த பேராயர் மல்கம் கார்டினல் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் அறிவித்ததுக்கு இணங்க அது செய்வதில்லை என்ற தீர்மானம்.